ஓம் சக்தி. சக்தியில் இந்த செய்வன மாந்திரிகத்தில் இது வரைக்கும் எத்தனையோ சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? ஏதோ நிறையா கேள்விப்பட்டிருப்பெல்லாம் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் ஒரு வித்தியாசமான செய்வனை பற்றி இப்போ சொல்கிறோம் பாருங்க. கேட்டால் உங்களுக்கே கோபம் வரும். எப்படின்னாங்க, இது வரைக்கும் எதிரிகள் வந்து செய்வனை செய்வாங்க அல்லது பணத்துக்காக செய்வனை செய்வாங்க. இங்கே சொந்த தகப்பனே தன்னுடைய குழந்தைகளுக்கு செய்வனை வைக்கிறார். தன் மனைவிக்கும் தான் பெற்ற குழந்தைகளுக்கும் செய்வனை வைத்து அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து ரசிக்கிறார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பாருங்களேன் சக்திகளை. இவர் வந்துங்க, இவருடைய மனைவி நிறைய நகை நட்டோடு நல்ல வசதியான இடத்துல இருந்து வந்ததுங்க. ஆரம்பத்திலிருந்தே இவர் இந்த வசியம் செய்வனையெல்லாம் செஞ்சு அவர் மனைவி இவரை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாது. நகையை கழட்டி கொடுனா கழட்டி கொடுத்துரு. அந்த மாதிரி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நகையில போட்டு வந்ததை சில வருடங்களே அவர் மொட்டையடிச்சு விட்டாருங்க. அப்புறம் இது அப்படியே தொடர்ந்து வந்து இருந்தது இவங்களுக்கு தெரியல. அப்புறம் காலப்போக்கில் தான் இவங்க அப்படியே முள்ள முள்ள அம்மாட்ட வர வரத்தான் இந்த மாதிரி செய்வனையால் நம்ம பாதிக்கப்படுறோம், செய்வனை செய்யறது நம்ம புருஷன் தான் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது தப்பிக்கவும் முடியல. ஆனால் அம்மா வந்து அவங்க உம்முல இருந்தும் காப்பாற்றி கரை சேர்த்தி கொண்டுகிட்டு வந்தாங்க. கவலைப்படாதே, உன்னுடைய குழந்தைகளை நான் பார்த்துக்கொள்கிறேன், உன்னையும் பார்த்துக்கொள்கிறேன் அம்மா தைரியம் சொல்லிங்க. அதே மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தாங்க. அவருடைய மகன் வந்து ஹைலைட்டாக பாருங்கள் என்ன அப்படின்னா, அவருடைய மகன் மெரைன் இன்ஜினியர் படித்து முடிச்சாருங்க. படித்து முடித்த பின்னால் அவருக்கு வேலையும் கிடைச்சது. வெளிநாட்டு கப்பலில் வேலை கிடைச்சது. அதுக்கு அவர் பாஸ்போர்ட் விசாவெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் அம்மாட்ட ஆசீர்வாதத்துக்காக போகிறார். அம்மாட்ட போகும்பொழுது அம்மா சொல்கிறாங்க, சரி வேலையில் போய் சேர்ந்துக்கோ, உன்னுடைய பாஸ்போர்ட்டை விசாவே நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. இந்த தம்பிக்கு ஒன்றும் புரியல, என்னது பாஸ்போர்ட் விசாவெல்லாம் தான் வாங்கிட்டோமே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன அம்மா தான் நான் பார்த்துக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு அப்போ ஒன்றும் புரியல. பின்னால் தானே புரிய. அதே மாதிரிங்க எல்லாம் ஊர் வந்து சேர்ந்தாங்க. அந்த குறிப்பிட்ட நாளில் சென்னை போய் ஃப்ளைட்டு பிடிச்சி போகிறதுக்காக அந்த பையன் பஸ்ஸில் ஏறி போகிறாங்க. பெரிய சூட்கேஸு. அந்த பையன் ஏறின பஸ்ஸு முன்னால் கேட்டும் கிடையாது, பின்னால் கேட்டும் கிடையாது. அந்த மாதிரி வண்டி. அதில் பின்னால் தான் தம்பி உட்காந்துருந்தான். சரி, சூட்கேஸு வளைவில் திரும்பும் பொழுது பஸ்ஸு விழுந்துடக்கூடாதுங்கிறக்காக சூட்கேஸை கையிலேயே பிடிச்சிட்டு தான் இருக்கிறா. இரவு நேரம் கிட்டத்தட்ட சின்ன சேலத்து பக்கத்தால் வரும்பொழுது அந்த கூட்டு ரோடு இருக்குது இல்லைங்களா, அந்த பகுதிக்கு வரும்பொழுது அந்த வளைவில் திரும்பும் பொழுது இந்த பையனை தூங்கிட்டான். அந்த சூட்கேஸு வெளியே விழுந்துருச்சு. அது அவனுக்கு தெரியல. கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு மேலே பஸ் போன பின்னால தான் சூட்கேஸை காணா நம்ம தூங்கிட்டோம், தவற விட்டுட்டோங்க தெரியுது. அப்புறம் சத்தம் போட்டு வண்டியை நிறுத்தி அந்த அர்த்தராத்திரி கீழே இறங்கி வேறு டாக்ஸி எல்லாம் பிடிச்சிட்டு வந்து தொலாவி பார்த்தா ஒரு செய்தி கிடைக்குது. பஸ்ஸிலிருந்து தவறி விழுந்த சூட்கேஸ் அருகில் உள்ள பெட்ரோல் பங்கில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு வழிப்போக்கர் சொல்றாங்க. சரி, இவங்க அந்த பங்கில் போய் கேட்டால் இல்லை அந்த மாதிரி ஒன்றும் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கண்ணாமொழி திருகி மறுபடியும் தேடுதல் வேட்டை நடந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மேலாச்சு. அப்போத்தான் மறுபடியும் இன்னொரு செய்தி கிடைக்குது. அந்த இடத்துல 2 பெட்ரோல் பங்க் இருக்குது, அதில் ரெண்டையும் விசாரிச்சிங்களான்னு கேட்கும் பொழுது அப்படியான்னு சொல்லி மறுபடியும் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும் பொழுது சந்துக்குள்ள கொஞ்சம் தள்ளி இன்னொரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்கில் போய் விசாரிக்கும் பொழுது ஆமாம் இப்படி விழுந்து நாங்கள் தான் எடுத்து வச்சுக்கோன்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி அந்த சூட்கேஸை கொடுக்குறார். அவருக்கு நன்றி சொல்லிட்டு தகுந்த சன்மானமும் கொடுத்துட்டு இவங்க சூட்கேஸ் திறந்து பார்த்தா எல்லாம் அப்படியே வச்சது வச்ச மாதிரி இருக்குது, எந்த களவு ஆகவில்லை, எல்லாம் நல்லா இருக்குது. அப்புறம் நல்ல முறையில் அதை எடுத்து கொண்டு வந்து சேர்ந்தாங்க. இதில் இந்த சீவனை எப்படி தெரியுமா வேலை செய்யுதுங்க, அது பாருங்க. அந்த சண்டாளன் என்ன பண்ணியிருக்காருன்னு, தகப்பன் அவருடைய நண்பரை, தகப்பனுடைய நண்பர் ஒருத்தரை பையன் வந்து இப்படி வெளிநாடு போகிறதுக்காக ஃப்ளைட்டுக்கு போக போறான்னு தெரிஞ்சு அந்த பையனை போய் பார்த்து நீ கை குலுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி மை வேலை செஞ்சு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த தகப்பனுடைய நண்பன் கைக்கூலி கூலியாள் அந்த மாதிரி அவரும் வந்து வாங்கின காசுக்கு வஞ்சமெல்லாம் வேலை செய்கிறார். இந்த பையனை பார்த்து, தம்பி நல்ல முறையில் படித்து முடிச்சா நல்ல முறையில் வெளிநாடு வேலைக்கு போகிற, என்னுடைய வாழ்த்துக்கள், கை விடப்பான்னு சொல்லி கை குலுக்கிட்டு போயிட்டார். அதில் அந்த மை ஒட்டிக்கிச்சு. அது இந்த பையனுக்கு தெரியலைங்க. அதற்கு பின்னால் தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடந்து பரிதாபமான நிலைமைக்கு ஆளானானுங்க. கடைசியில் நல்ல முறை எல்லாமே சேர்ந்தது. அப்புறம் மறுபடியும் அம்மாவை பார்த்து பாத வச்சு பண்ணிட்டு வெளிநாடு போய் சேர்ந்தானுங்க. இதில் பார்த்தீங்களா, அம்மா முதலே சொன்னாங்க பார்த்தீங்களா, உன்னுடைய பாஸ்போர்ட்டே விசாவே நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு. பார்த்தீங்களா, அதே மாதிரி அதுக்கு எந்த வித சேதாரமும் இல்லாமல் அம்மா எல்லாம் காப்பாற்றி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல சக்தியில, அதற்கு பின்னால் அம்மா அவர் சொன்னார்கள், உன்னுடைய கணவன் அந்த செய்வன பார்ட்டி தானே வீட்டை விட்டு வெளியேறி விடுவான், நீ இதை கண்டுகொள்ளாதே அப்படின்னு நம்ம அதோட விட்டுருன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதே மாதிரியே அவர் வந்துங்க இந்த நிகழ்ச்சிக்கு அடுத்த சில வருடங்களே வீட்டை விட்டு வெளியே போயிட்டாருங்க. அவரால் அவர் செஞ்ச செய்வனை எல்லாம் மேற்கொண்டு எதுவும் பலிக்கல, எல்லாம் அம்மா முறியடிச்சிட்டாங்க. அதனால அவர் வீட்டை விட்டு தானே வெளியே போயிட்டாரு. அதற்கு பின்னால் இந்த குடும்பம் நல்ல முறையில் நிம்மதியாக இருக்கும் சக்தியில. ஓம் சக்தி.